அடுத்த Q1 result பார்ப்போம், எந்தெந்த கம்பெனி வந்திருக்கு அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா NMDC. So NMDC பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து நிறையா ப்ராடக்ட்ஸில் இருக்காங்க. ஸோ என்னென்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து PSU company. So பிஎஸ்யூனா கவர்மெண்ட் கம்பெனி. இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, exploration of iron ore, iron கண்டுபிடிவாங்க, ராக்கு, அப்புறம் gypsum, magnesite, diamond, tin, tungsten, graphite, coal. So இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கண்டுபிடிப்பாங்க. ப்ளஸ் அதை பார்த்தீங்கன்னா ரிஃபைன் பண்ணி அதை வந்து விற்பாங்க. இதான் அவங்களோட பிஸ்னஸ்ஸு. ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கம்பெனி. ஸோ என்ன ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6739. முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து 5414 இருந்துச்சு. 24.5% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து 1969. முன்னாடி பார்த்தீங்கன்னா 1984 இருந்துச்சு. 1% வந்து லைட்டாக வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா வந்து NMDC Steel limited. So இந்த NMDC Steel limited பார்த்தீங்கன்னா வந்து என்எம்டிசிக்குள்ளே தான் இருந்துச்சு. ஸோ இதை மட்டும் தனியாக இப்போ பிரிச்சுட்டு இதை தனியாக ஒரு ஷேரை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ ஸ்டீலில் வந்து இவங்க இருக்காங்க. ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 3365 க்ரோரு. முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து 2838 இருந்துச்சு. ஸோ 18.6% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 25.6 க்ரோரு. முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து லாஸில் இருந்தாங்க, 547 க்ரோர் லாஸில் இருந்தாங்க. ஸோ இப்போதைக்கு எல்லா ஸ்டீல் கம்பெனியும், ஸோ டாடா ஸ்டீலு, அப்புறம் அதே மாதிரி JSW steel, இதெல்லாம் எல்லாமே பார்த்தோம்னா ஓரளவுக்கு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஸ்டீல் ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு சாதகமாக இருந்தனால அவங்களுக்கு நல்லாவே ப்ராஃபிட் கிடச்சிருக்கு இந்த தடவை. ஸோ இந்த கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் இப்படி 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 இருக்கும். ஸோ முன்னாடியே வந்து நம்ம சொல்லியிருப்போம் JSW steel, Tata steel சொல்லும்போது. ஸோ ஓரளவுக்கு இங்கனக்குள்ளே வந்து அவங்க ஸ்டீல்லாம் வாங்கியிருந்தாங்கன்னா share price, sorry steel price வந்து மேலே இறக்கிடும்போது இங்கனக்குள்ளே விற்றுருப்பாங்க. இங்கனக்குள்ளே நல்லா ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. ஸோ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டீல் ப்ரைஸ் வந்து இவங்களுக்கு சாதகமாக இருந்திருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து NSDL. So NSDL என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிடிஎஸ்எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். CDSL பார்த்தீங்கன்னா நம்ம ஷேர்லாம் வந்து ஓரளவுக்கு நம்ம பேப்பர் ஃபார்மில் முன்னாடி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைன் ஃபார்மில் இருக்குது. டிஜிட்டல் லாக்கரில் வந்து சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் NSDL. So CDSL பார்த்தீங்கன்னா வந்து பிஎஸ்சியோடது, அதாவது பிஎஸ்சி ஓரளவுக்கு கொஞ்சம் ஓனராக இருக்காங்க. NSDL பார்த்தீங்கன்னா வந்து NSE வந்து ஓனராக இருக்காங்க. ஸோ அதான் இவங்களும் அதே தான் பண்ணுவாங்க. டிமேட் அக்கௌண்ட் வந்து முன்னாடி பேப்பர் ஷேராக இருந்துச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்க, டிஜிட்டல் ஃபார்மில் செக்யூர் ஸ்டோரேஜ். ஸோ இவங்க ஓரளவுக்கு கொஞ்சம் டிஜிட்டல் லாக்கர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டிஜிட்டல் உங்கள் ஷேர்லாம் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட தான் இருக்கும். பட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா CDSL தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க நிறையா ஷேரு. பட் இவங்க பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய இன்வெஸ்டர்லாம் NSDL வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 312 crore plus. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து IPO வழியாக இப்போ தான் ரீசெண்டாக தான் லிஸ்ட் ஆயிருக்கு. இப்போ தான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் உள்ளே வந்திருக்கு. 312 crore வந்திருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா 337 இருந்துச்சு. 7.5 to 8% வந்து கீழே விழுந்திருக்கு. ரெவன்யூ ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து 90 crore. முன்னாடி பார்த்தீங்கன்னா 77.8 இருந்துச்சு. 15% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ரிசல்ட் எப்படி வந்திருக்கு, நல்லா வந்திருக்கா நல்லா வரலையா அப்படின்னு இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னு தெரிஞ்சு போகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து NHPC. So NHPC என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரோ பவர். ஸோ ஹைட்ரோ பவர்லேருந்து அவங்க வந்து எலக்ட்ரிசிட்டி உருவாக்குவாங்க. இப்படி வந்து எலக்ட்ரிசிட்டி உருவாக்குவாங்க. ப்ளஸ் இவங்க பார்த்தீங்கன்னா வேறு வேறு செக்டர்லையும் இப்போ மாறிட்டாங்க. ஸோ சோலார்லேயும் இருக்காங்க, அப்புறம் விண்ட் எனர்ஜிலேயும் இருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெனோவபிள் எனர்ஜி. ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3213 crore. முன்னாடி பார்த்தீங்கன்னா 2694 இருந்துச்சு.
19% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 1065 crore, 1021 முன்னாடி இருந்துச்சு. ஸோ 4.2% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓரளவுக்கு நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து Bharat Dynamics Limited, so BDL அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ இவங்க சிம்பிள்லேயே பார்த்தீங்கன்னா வந்து இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு தெரிஞ்சு போகும். ஸோ இப்படி போகுது பாருங்கள், இப்படி போகிறது அது என்னது அப்படின்னு பார்த்தோம்னா மிசைல்ஸ். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா வந்து மிசைல்லாம் உருவாக்குவாங்க. இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 247 crore, முன்னாடி பார்த்தீங்கன்னா 191 இருந்துச்சு. 30% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா 18 crore, முன்னாடி பார்த்தீங்கன்னா 7.2 crore தான் இருந்துச்சு. 154% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஓரளவுக்கு நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி எப்படி ரிசல்ட் வரணும் அப்படின்னு தெரிஞ்சு போகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து RVNL, so Rail Vikas Nigam Limited அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரயில்வே கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ப்ளஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கம்பெனி ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா க்ரோ ஆயிடுச்சுன்னா வேறு வேறு செக்டர்லாம் அவங்க வந்து கொஞ்சம் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா மெயின் பிஸ்னஸ் வந்து ரயில்வே கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ ரயில்வே கன்ஸ்ட்ரக்ஷனில் ட்ராக் போடுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ட்ராக் மேலே வந்து நம்ம எலக்ட்ரிசிட்டி போடணும். ஸோ எலக்ட்ரிசிட்டி வழியாக தான் ட்ரெயின்லாம் வந்து கனெக்ட் ஆகி வந்து ட்ரெயின் ரன் ஆகும். அதுக்கடுத்து இந்த மாதிரி வேலையெல்லாம் இருந்துச்சு. அதுக்கடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து வந்தே பாரத் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ வந்தே பாரத்தோட கோச்சஸ்லாம் வந்து உருவாக்குவாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்நேஷ்னல் ப்ராஜெக்ட்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்டர்நேஷ்னலில் பார்த்தீங்கன்னா வந்து ரோடு, ரயில்வே இதெல்லாம் வந்து கட்டுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஹைட்ரோ பவர், இப்போ பார்த்தோம்னா ஹைட்ரோ பவர் பார்த்தீங்கன்னா அந்த ஹைட்ரோ பவர் கட்டுறதெல்லாம் இவங்க கட்டுறாங்க. ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டைவர்சிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 3908 crore, 4% வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா 4073 இருந்துச்சு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா 134 crore, முன்னாடி பார்த்தீங்கன்னா 223 இருந்துச்சு. ஸோ 40% வந்து ப்ராஃபிட் டிக்ரீஸ் ஆயிருக்கு. இவங்க ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட் ஓப்பனாக இருக்கும்போதே வந்துச்சு. ஸோ கடைசி நேரத்தில் வந்துச்சு, ரிசல்ட் நல்லா இல்லை அப்படின்னு தெரிஞ்சோடனே கீழே விழுந்துருச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து Zydus Lifesciences. So இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்மா கம்பெனி. ஸோ ஃபார்மானா நம்ம சிரிஞ்சஸ்ஸு, அப்புறம் மெடிசன் இந்த மாதிரிலாம் க்ரியேட் பண்ணுவாங்க, ஃபார்முலாலாம் க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ இவங்க தான் அந்த கம்பெனி. என்ன ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 6573 crore, முன்னாடி பார்த்தோம்னா 6207 இருந்துச்சு. 6% கிட்ட வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா 1466, முன்னாடி பார்த்தீங்கன்னா 1419 இருந்துச்சு. ஸோ 3.3% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே மாதிரி உங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட் ஓப்பனாக இருக்கும்போதே வந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு நல்லா மேலே தான் போய்கிட்டு இருந்துச்சு. ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா டப்புன்னு கீழே விழுந்து கொஞ்சம் ப்ரீவியஸ் க்ளோஸ்லேயே வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் STOCKER. Good bye.